உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை உரிஞ்சு சாப்பிட்டு கொண்டிருக்கிறான் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் தமிழகத்தை ஊழல் செய்து கொள்ளையடித்திருக்கிறான் எப்படி உங்க குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைக்கும் எப்படி உங்களுக்கு தரமான சுகாதாரம் கிடைக்குங்க நம்ம ரோட்ல நடந்து போறோம் ஒரு ரோட்டை உருப்படியா போட்டிருக்கான்னு ஐயா பொதுப்பணித்துறை அமைச்சர் யாருங்க அண்ணே அவர் பேரு ஏவா வேலை இல்ல அவரு பெயரு ஏடிஎம் வேலு ஏவா வேலை பேர் எல்லாம் மாத்தியாட்சி

பல பேர் இருக்கு அரசு வேலையில யார் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேல சிறையில் இருந்தா அவருடைய பதவியை பறிக்க வேண்டும் என்பது சட்டம் செந்தில் பாலாஜி இருநூத்தி முப்பது நாட்களாக சிறையில் இருக்கார் இன்னும் அவருடைய அமைச்சர் பதவியை பறிக்காம இலாக்கா இல்லாத அமைச்சர்னு ஸ்டாலின் ஐயா வச்சிருக்கார் மாச மாசம் உங்களுடைய வரிப்பணத்துல ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் போகுது எட்டு மாசத்துக்கு எட்டு லட்சத்தி நாற்பது ரூபாய் வேலையே செய்யாம புலால் சிறையில கம்பி எண்ணக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு உங்களுடைய வரிப்பணத்துல சம்பளம் கொடுத்திருக்கிறாங்க இன்னைக்கு உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் கேட்குது நியாயமான ஏவாவேலு சொல்றாரு எனக்கு குண்டா சட்டம் போட்டதே தெரியாதுங்க நான் கேட்கிறேன் அப்புறம் எதுக்கு நீ அமைச்சரா இருக்கிறேன் சொந்த மாவட்டத்துல பதினைந்து விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போட்டது தெரியாது என்று சொன்னால் ஏவா வேல் அவர்கள் ஏடிஎம் வேல் அவர்கள் அமைச்சராக இந்த பொறுப்புக்கு எனக்கு அரசியல் எப்படி இருக்குது அரசியல் நான்கு கால்களை சுற்றி சுற்றி வருதுங்கம்மா ஒரு நாற்காலிக்கு நான்கு கால்கள் இருப்பது போல ஜாதி அரசியல் குடும்ப அரசியல் லஞ்ச அரசியல் அடாவடித்தனமான அரசியல் அந்த நான்கு தான் இன்று தமிழகத்தினுடைய அரசியல் களத்தில் இருக்கு ஒரே ஒரு குடும்பம் தந்தைக்கு பின் மகன் மகனுக்கு பின்பு அவருடைய மகன் என்று ஒரே ஒரு குடும்பம் மட்டும் தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சியில் இருக்கிறாங்க வந்து சேர வேண்டியது அம்மா இன்னைக்கு தமிழகத்துல கடைசியில் இருந்து ஆறாவது மாவட்டமாக திருவண்ணாமலை இருக்குதுங்கம்மா கடைசியில் இருந்து ஆறாவது மொத்தம் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது மாவட்டத்தில் கடைசி வளர்ச்சியில வளர்ச்சி குறியீடு மனித வளர்ச்சி குறியீடு கடைசியாக இருக்கக்கூடிய மாவட்டம் அரியலூர் அரியலூருக்கு மேல பெரம்பலூர் பெரம்பலூருக்கு மேல தேனிங்கம்மா தேனிக்கு மேல விழுப்புரம் விழுப்புரத்துக்கு மேல திருவாரூர் திருவண்ணாமருக்கு மேல திருவண்ணாமலை திருவண்ணாமலைக்கு மேல முப்பத்தி மூன்று மாவட்டங்கள் தமிழகத்திலே வளர்ச்சி அதிகமாக இருக்கிறது ஆனா இந்த மாவட்டத்தில் எப்பொழுதுமே வளர்ச்சியில் இருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா ஏவாவேல் அவர்கள் மட்டும்தான் எப்பொழுதுமே வளர்ச்சி மாவட்டத்திற்கு வளர்ச்சி இல்லை ஏழை மக்களுக்கு வளர்ச்சி இல்லை நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை இல்லை ஆனா ஏவா வயலு வளர்ந்துகிட்டே இருக்காங்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் ஐயா இரண்டு முறை திருவண்ணாமலை வந்தார் இரண்டு முறை உங்களுக்கு பார்க்கறதுக்காக வரலீங்க இது போல ரோட்ல நடந்து வந்து ஒரு ஏழை தாயை பார்த்து அம்மா உங்களுக்கு என்ன பிரச்சனை மாநில அரசுடைய திட்டங்கள் சரியா வந்து சேருதா ஏதாவது என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வர விரும்புறீங்களா முதலமைச்சர் வர்றீங்க முதலமைச்சர் இரண்டு முறை வந்ததும் ஏவா வேலு ஐயாவுடைய மருத்துவக் கல்லூரியை திறந்து வைக்கிறதுக்காக வந்தார் அருணை மருத்துவக் கல்லூரியை திறந்து வைப்பதற்காக இரண்டு முறை வந்தார் ஐயா அந்த மாவட்டம் வளரும் தமிழகத்திலே மிக முக்கியமான மாவட்டம் விவசாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய மாவட்டம் கடினமாக உழைக்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய மாவட்டம் ஆனா ஆளுங்கட்சிக்காரங்க அவர்கள் நடத்தக்கூடிய தனியார் பள்ளியின் மீது அக்கறை அதிகமா இருக்கிறதுனால அரசு பள்ளியின் மீது அக்கறை இல்லைங்கம்மா ஏவா வேலு இன்டர்நேஷனல் ஸ்கூல் கட்டுறாரு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஒரு சீட்டு கொடுக்கிறாரு ஆனா அரசு பள்ளியில நம்முடைய குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைக்குதா அதை பார்த்துவதற்கு நேரம் இல்லை ஏழை தாயினுடைய மகன் இப்படி வேகமா வளர முடியுமா கல்வியை வைத்து மட்டும்தான் வளர முடியும் எந்த ஒரு கல்வி வருகிறதோ அந்த குடும்பம் வேகமாக வளரும் ஆனா அரசு நம்முடைய குழந்தைகளுக்கு கல்வி மறுக்கப்படுகிறது இந்தியா முழுவதும் பாருங்கம்மா உலக தரம் வாய்ந்த கல்வியை மோடி ஐயா இலவசமா நவோதியா பள்ளி மூலமா கொடுக்கிறான் நவோதியா பள்ளி மூலமாக உலக வாய்ந்த கல்வி இலவசமா ஆனால் தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய குள்ளநரிகள் ஒரு நவோதயா பள்ளியை தமிழ் உள்ள விடமாற்றம் உட்காந்துருக்கிறான் உலக தரம் வாய்ந்த கல்வி இலவசமாக உடுங்கக்கூடிய உடையிலிருந்து உண்ணக்கூடிய உணவிலிருந்து அனைத்தும் இலவசமாக உலக தரம் வாய்ந்த கல்வியை மோடி அவர்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கும் பொழுது இங்க ஏவா வேலு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் மட்டும் நல்லா இருக்கிறோம்னு நினைக்கிறான் அந்த ஸ்கூல் மீடுங்களா ஜீவா வேலு மெட்ரிகுலேஷன் இன்டர்நேஷனல் ஸ்கூல் பார் எப்படி நம்முடைய குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைக்கும் எப்படி வளர்ச்சி குறியீட்டிலே மேலே வருவோம் எப்படி திருவண்ணாமலை ஒரு வளர்ந்த மாவட்டமாக எப்படி அதனால் வாழ முடியும் நலனை மையப்படுத்தி நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது சகோதர சகோதரர் ஆனா திமுக யாரை மையப்படுத்தி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க மகனையும் மருமகனையும் மையப்படுத்தி இங்கே ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறார் மகன் நல்லா இருக்கணும் முதலமைச்சர் அவருடைய மருமகன் நன்றாக இருக்க வேண்டும் இவர்கள் இருவருக்காக மட்டும் ஆட்சி நடக்கிறது தவிர இளைஞர்களுக்காக மகளிருக்காக பெண்களுக்காக ஏழை மக்களுக்காக தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முப்பத்தி ஒரு மாசமா நடக்கலைங்கம்மா ஒரு ஒரு முறையும் கூட பொய் சொல்லி ஓட்ட வாங்கிட்டு போறான் தேர்தல் அறிக்கைன்னு ஒரு பெரிய பொய் அறிக்கை எழுதுறான் ஐநூத்தி பதினோரு தேர்தல் அறிக்கையை கொடுத்து அதை எல்லாம் நிறைவேற்றுகின்றேன் என்று வாக்க வாங்கிட்டு போறான் ஆனா முப்பத்தி ஒரு மாதங்கள் கழித்து திரும்பி பார்த்தீங்கன்னா ஐநூத்தி பதினோரு தேர்தல் அறிக்கையில இருபது தேர்தல் அறிக்கையை கூட முறையாக நிறைவேற்றாத ஒரு அரசு இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கு அதனாலதான் இந்த ஐயம் கூட்டம் கேட்க வந்திருக்கிறேன் எத்தனை நாளைக்கு நம்ம ஏழை நான் கேட்க வந்திருக்கேன் எத்தனை நாளைக்கு நம்ம ஏழையா இருக்கிறது எத்தனை நாளைக்கு நம்ம கூலி வேலை செய்யறது எத்தனை நாளைக்கு ஒருத்தர் முன்னாடி கை கட்டி நிக்கிறது நமக்கான காலம் அங்கம்மா அது நமக்கான காலம் மோடி ஐயாவுடைய காலம் கால சக்கரத்தை மாற்றக்கூடிய வல்லமை படைத்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய காலம் திராவிட கட்சிகள் எழுபது ஆண்டுகளாக உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை உறிஞ்சி சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் தமிழகத்தை ஊழல் செய்து கொள்ளையடித்திருக்கின்றார் குழந்தைகளுக்கு தரமான கல்வி கிடைக்கும் எப்படி உங்களுக்கு தரமான சுகாதாரம் நம்ம ரோட்ல நடந்து போறோம் உருப்படியா போட்டிருக்காங்க போட்டிருக்காங்களா ஏதாவது ஒருவேளை அரசு உருப்படியா செஞ்சிருக்குங்களா இல்ல தான் ஒழுங்கும் இருக்கிறதா எதையும் உருப்படியாக செய்யாத ஆளுகின்ற கட்சிகளும் வேண்டாம் நமக்கு பாரதிய ஜனதா கட்சி நமக்கு நரேந்திர மோடி அவர்கள் ஒரு புதிய புரட்சியை தமிழகத்திலே உருவாக்க வேண்டிய கட்டாயத்தில் அமருங்க ஐயா பொதுப்பணித்துறை அமைச்சர் யாருங்க

அந்த கோயிலுடைய மகிமை தெரியல ஆயிரம் ஆண்டுகளாக பழமையான கோயில் உங்க ஊர் பக்கத்தில் இருக்கு அவர் பதவி வகிக்கக்கூடிய பொதுப்பணித்துறையில் இருந்து அவங்களே நோட்டீஸ் கோயில் அடி விட்டு வைக்கலாமா மந்திரியாக விட்டு வைக்கலாமா நீங்க சொல்லு நம்முடைய குலதெய்வத்தின் மீது ஒருவர் கை வைத்தால் அவர்களை விட்டு வைக்கலாங்களா ஆட்சியில் இருந்து அகற்றணுங்கம்மா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே அகற்றி ஆக வேண்டும் நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும் நமக்கான ஆட்சி மோடி ஆட்சி வளர்ச்சிக்கான ஆட்சி இளைஞர்களுடைய நலனுக்கான ஆட்சி அடுத்த கட்டம் இந்தியாவில ஒரு உலகத்தினுடைய வல்லரசு நாட்டிலே நாம் குடியிருக்க வேண்டும் என்றால் இதை போன்ற மனிதர்களை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு நம்ம செந்தில் பாலாஜி பத்தி தெரியுமா யாருங்க செந்தில் பாலாஜி தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி அமருக்கு அறிமுகமே தேவையில்லை பத்து ரூபாய் கோட்டு பாலாஜி வேற வேற சாராய அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறையில் இருக்காரு புலால் சிறையில் இருக்காரு பெயில் கொடுங்க உத உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதி சொல்லுகின்றார் இந்த மனுஷன் தப்பு பண்ணி லஞ்சம் வாங்கி மாட்டிக்கிட்டு கைதாகி முப்பது நாட்களாக ஒரு நாள் யாராக இருந்தாலும் கூட கடைநிலை ஊழியராக இருந்தாலும் கூட நாற்பத்தி எட்டு மணி நேரம் சிறையில் இருந்தால் அவருடைய பதவியை பறிக்க வேண்டும் என்பது சட்டம் அரசு வேலையில யார் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேல சிறையில் இருந்தால் அவருடைய பதவியை பறிக்க வேண்டும் என்பது சட்டம் செந்தில் பாலாஜி முப்பது நாட்களாக சிறையில் இருக்கார் அமைச்சர் பதவியை பறிக்காம இலாக்கா இல்லாத அமைச்சர் ஸ்டாலின் அப்ப என்ன இருநூத்தி முப்பது நாளா சிறையில் ஒருத்தர் இருக்கார் அமைச்சர் பதவியை பறிக்கல இலாக்கா இல்லாத அமைச்சர் பேரு அமைச்சர் பதவியை பறிக்கலாம் என்ன மாச மாசம் உங்களுடைய வரிப்பணத்துல ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் எட்டு மாசத்துக்கு எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வேலையே செய்யாம புலாய் சிறையில கம்பி எண்ணக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு உங்களுடைய வரிப்பணத்துல சம்பளம் கொடுத்திருக்கிறாங்க உயர் நீதிமன்றம் கேட்குது நாயமான அரசு பொறுப்பில் இருக்கிறவங்க நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு மேல சிறையில் இருந்தால் அவருடைய பதவியை எடுக்க வேண்டும் என்கின்ற விதி இருக்கும் பொழுது முப்பது நாட்களாக சிறையில் இருக்கக்கூடிய செந்தில் அமைச்சிருக்கிறீங்க நியாயமான கேள்விதாங்கம்மா தான் திராவிட முன்னேற்ற கழக அரசை ஊழல் அரசு என்று சொல்லுகின்றோம் இது ஊழல் அரசு ஊழல் செய்வர்களுக்கான அரசு ஊழல் செய்கிறவங்களை காப்பாற்றுறக்கான அரசு இது நம்மை போன்ற சாமானிய மனிதர்களுக்கான அரசு இல்லை உங்க மாவட்டத்துல இதே மாவட்டத்துல செய்யாரு இல்ல நாலாம் போறங்கய்யா பாத இருநூத்தி ஐம்பது நாட்களாக விவசாய பெருமக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள் இருநூத்தி ஐம்பது நாளா எதுக்குங்க அவனை பக்கத்து வீட்டு சொத்த போய் அபகரிச்சான விவசாய பெருமகன் பக்கத்து வீட்டு காட்டுல போய் வேலி போட்டானா ஊருக்காரனுடைய சொத்தை மிரட்டி கொடுக்குறாங்களா அவங்களுடைய விவசாய நிலத்தை அவங்களுடைய பட்டா நிலத்தை மூன்று போலும் விளையக்கூடிய விவசாய நிலத்தை நான் சிம் கொடுக்க மாட்டேன் என்று இரநூத்தி ஐம்பது நாட்களாக போராட்டம் இருக்கா என்ன பண்ணுங்கம்மா நம்ம என்ன பண்ணும் திருவண்ணாமலையில் ஏவாவேல ஏடிஎம் மேலே என்னம்மா பண்ணார் குண்டா சட்டத்தை கைது செய்தார் குண்டா சட்டத்தை திகழ்ச் பாதகில்லாம் தனியாக இருக்கிறார் குண்டா சட்டம் யார் மேலேங்கம்மா போடுவாங்க பெண்களின் மீது கை வைக்கிறவன் மேலே குண்டா சட்டம் போடுவாங்க கொலை பண்றவன் மேலே குண்டா சட்டம் போடுவாங்க மணல் திருடுறவன் மேலே குண்டா சட்டம் போடுவாங்க விவசாயம் பண்ற விவசாயி மேலே குண்டா சட்டம் போட்டு பார்த்திருக்கிறீங்களா இந்த ஊர் உன்னே ஏவா வேலூட்ட கேட்கிறாங்க அன்னைய விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போட்டிருக்கிறீங்க தவறு இல்லையா உன்னை ஏவா வேலு சொல்றாரு எனக்கு குண்டா சட்டம் போட்டதே தெரியாதுங்க நான் கேட்கிறேன் அப்புறம் எதுக்கு நீ அமைச்சரா இருக்கிறேன்னு நான் கேட்கிறேன் சொந்த மாவட்டத்துல பதினைந்து விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போட்டது தெரியாதென்று சொன்னால் ஏவா வேல் அவர்கள் ஏடிஎம் வேல் அவர்கள் அமைச்சராக இருந்த பொறுப்புக்கு லாய்க்கா நீங்க சொல்லுதாமா இல்லை இல்லை மாவட்ட கலெக்டர் தான் குண்டாசு கையெழுத்து போட்டார் இன்னைக்கு மாவட்ட தலைவர் என்ன பொறுப்பு கொடுத்திருக்காங்க தெரியுங்களா உங்க பழைய மாவட்ட தலைவர் வேளாண் இயக்குனர் இந்த அநியாயத்தை பார்த்திருக்கிறீங்களா அதாவது பேய் வேண்டா பேய் வேண்டாம் பூதம் வந்துச்சா எந்த விவசாயின் மீது கையெழுத்து போட்டு குண்டா சட்டம் போட்டதற்கு அனுமதி கொடுத்த மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவருடைய இடமாடலுக்கு பிறகு வேளாண் துறை இயக்குநராக இருக்கிறார் நனையத்தை பார்த்துருக்கிறீங்களா அம்மா நீங்க யாரும் வெயில்ல வந்து நிக்கிறீங்க நான் கூட பாருங்க நல்ல நல்ல இருந்து பேசிட்டு இருக்கேன் அவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க நிக்கிறீங்க நாம ஊழல்வாதிகளை விடக்கூடாதுங்க அம்மா ஊழல்வாதிகளை விடக்கூடாது இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் சகோதரிகள் பெரியவர்கள் நீங்கள் சங்கல்பம் எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் ஊழல்வாதிகளை எந்த காரணத்திற்கும் விடக்கூடாது ஏழையாவே பிறந்தோம் ஏழையாவே இறந்தோம் ஏழையாவே வாழ்ந்தோம் வேணுங்களா மோடி என்கின்ற மனிதன் இந்தியாவில் இருக்கும் பொழுது ஏழை மக்கள் இங்க இருக்க கூடாது மோடி அவர்களுடைய காலத்திலே நம்முடைய வாழ்வாதாரத்தை வாழ்க்கை தரத்தை உயிர்த்த வேண்டிய கட்டாயம் அனைவருக்கும் இருக்கிற சகோதர சகோதரனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்பான வேண்டுகோள் எதையும் பார்க்காதீங்க மாற்று கட்சி நண்பர்கள் கரவேட்டி கட்டிக்கிட்டு ஆளுங்கட்சி நண்பர்கள் யாத்திரையில கூட வந்தான் நான் கேட்டேன் என்னன்னு நீங்க வந்திருக்கீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி தானே அதான் நான் இந்த பக்கம் வந்துட்டேன் என்று தமிழகத்தினுடைய எல்லா ஆளுங்கட்சி சொந்தங்கள் எதிர்கட்சி ஆண்ட கட்சி ஆளு என்ற கட்சி நீங்க எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி தான் மோடி என்கின்ற ஒற்றை மனிதருக்கு வாக்களித்து நானூறு எம்பிக்களை தாண்டி மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் ஆட்சி அமைக்க வேண்டும் தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை நாம் அளிக்க வேண்டும் என்கின்ற முடிவு நீங்க எடுத்திருக்கிறீங்க அதற்காக முதல் உங்கள் அனைவருக்கும் பாராட்டுகளை தெரிவித்து வெயில் அதிகமா இருக்கிறீங்க நேரத்தை எடுத்துக்கொள்ள கூடாது தாமதமாக யாத்திரை ஆரம்பித்தோம் இவ்வளவு எழுச்சியாக நீங்கள் பங்கேற்றோம் வணக்கத்தை தெரிவித்து நான்கு பாராளுமன்ற தேர்தலில் ஊழல்வாதிகளை சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பணும் குடும்ப அரசியல் பண்றவன் சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பணும் ஜாதி அரசியல் பண்றவனே சீட்டை கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பணும் அடாவடித்தனமான அரசியல் பண்றவன சீட்டை கிழிச்சு வீட்டுக்கலாம் இந்த நான்கையும் ஒரு ஓட்டுல உங்களால் செய்ய முடியும் நாலு ஓட்டு போட வேண்டாமா ஒரு ஓட்டு போதும் இந்த வடிவேல என்ன சொல்லுவார் தென்னமரத்துக்கு ஒரு குத்து பனைமரத்துக்கு ஒரு இந்த நாலு பேருக்கு நாலு ஓட்டு வேண்டாங்க நாலு பேருக்கு சீட்டை கிழிக்கிறதுக்கு ஒரு ஓட்டு அது மோடி ஓட்டு அது தாமதைக்கான ஓட்டு அது பாரதிய கட்சிக்கான ஓட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பெரியவர்கள் தாய்மார்கள் நீங்க அனைவருமே கஷ்டப்படுறீங்கம்மா கஷ்டப்படுறீங்க உங்க வாழ்க்கை எளிதில்ல ஏரி வேலைக்கு போறீங்க ஏரி வேலைக்கு போய் வார வாரம் சம்பளம் வருது வெயில்ல வேலை பாக்குறீங்க உதயநிதி ஸ்டாலின் மாதிரி எதுவும் தெரியாம அமைச்சரா நாம இல்ல வேலை பார்த்து சாப்பிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா அதனால் நான் உங்களிடம் அன்பான வைக்கக்கூடிய வேண்டுகோள் உங்களுடைய உழைப்பை அறிந்த உண்மையை தெரிந்த ஏழை மக்களுடைய நலனுக்காக பாடுபடக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பாராளுமன்ற நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து தொட்டு நன்றிகளை தெரிவித்துக் ஆரம்பமாகிவிட்டது தமிழகத்திலே மாற்றம் நடந்து தீரும் ஒரு புது அரசியலை நம்முடைய காலத்திலே பார்க்க போகின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வாக்களித்து அவருடைய அன்பை பெற்று கரத்தை வலுப்படுத்தி ஒரு அற்புதமான அரசியலை திருவண்ணாமலைக்கு நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை உரையை முடித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத்மா தாக்கி பாரத புகழ்